அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நன்றி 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 பாரதிய ஜனதா கட்சின்னு போட்டிருக்காங்க. காரைக்குடி மாநகர கிழக்கு துணைத் தலைவராக தேச பணியாற்ற என்னை நியமனம் எந்த நா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நியமனம் அதாவது ரன்னகர நா வரணும், உங்க தன்னகர நா போட்டிருக்காங்க. என்னைக்குமே நியமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லானது நியமன் கூட்டல் அம். அம்முங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா அது விகுதியாக வரக்கூடிய ஒன்று. அம்முங்கிறது தொழிற்பெயர் விகுதியாக வரக்கூடிய ஒன்று. அப்ப நியமன் கூட்டல் அம் அப்படி வரணும். அப்ப நியமன் கூட்டல் அம்மு என்று சொல்லிக்கிட்ட பொழுது ரன்னகரை இன்று தான் வரணும். இவங்க தன்னகரை இன்னு போட்டிருக்காங்க. தன்னகரை இன்னு போட்டால் பொருளை மாறுபடும். நியமனம் என்று நியமன் கூட்டல் அம் அப்படிங்கிறது தான் சரியான சொல்லாக இருக்கும். நியமன் கூட்டல் அம் நியமனம், ரன்னகரை நான் போட்டு எழுதணும். அப்ப நியமனம் செய்த மாவட்ட தலைவர் போட்டிருக்காங்க. மாவட்டம் கூட்டல் தலைவர் மாவட்ட தலைவர் இத்து போடணும். டி பாண்டித்துரை பிஇ போட்டிருக்காங்க. மாநகர இத்து போடணும். மாநகரம் கூட்டல் தலைவர் மாநகர தலைவர் இத்து போடணும். அடுத்து ஏஆர் முத்து அவர்களுக்கும் நன்றி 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 போட்டிருக்காங்க. இந்த பக்கம் எம் மரிய ராஜேஸ்வரின்னு போட்டு மாநகர போட்டு துணை தலைவர் போட்டிருக்காங்க. மாநகரம் கூட்டல் துணை மாநகர துணை, அப்போ மாநகர துணைத் தலைவர் அப்படி வரும். சரிங்களா? மேற்கின்ற ஒற்றுப்பிழைகளை எல்லாம் சரி செய்யணும். வழக்கு சொல்லாக இருக்கக்கூடிய நியமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லை என்ன செய்யணும், ரன்னகர நா போட்டு எழுதணும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.